வணக்கம். ரோஸ் வாட்டரால் முகப்பொலிவு. பெண்கள் அனைவரும் தங்களுடைய முகம் அழகாகவும் பிரகாசமாகவும் நல்ல பொலிவோடவும் இருக்க பல வழிகளை மேற்கொள்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமானது இந்த rose water. இந்த rose water ஒரு தேக்கரண்டி, தேன் ஒரு தேக்கரண்டி, கஸ்தூரி மஞ்சள் ஒரு தேக்கரண்டி, மூன்றையும் நன்றாக கலந்து முகத்தில் தடவி ஒரு பதினைந்து நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவவும். இந்த பேஸ்ட் ஒரு சிறந்த ஆன்டி ஏஜிங்காக செயல்படுகிறது. ஆகவே நம்மளுடைய முகம் எப்பொழுதும் நல்ல பொலிவுடனும் அழகாகவும் நல்ல தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த rose water இருப்பதால் தினமும் கூட இந்த ரோஸ் வாட்டரை நாம் நம் வாழ்வில் பயன்படுத்தினால் பொலிவான முகம் பெற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.